ரிஷபம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எப்பவுமே ரொம்ப துருதுருன்னு ஆக்டிவா இருப்பாங்க. அதே நேரத்துல கொஞ்சம் முன்கோபக்காரர்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட ஒரு பெரிய நல்ல குணம் என்னன்னா, மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழையா இல்ல பணக்காரனா, உயர்ந்தவனா இல்ல தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த விதமான பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பதாம் பழகுவாங்க. நிச்சயமா சொல்லணும்னா ஒரு தாய போல ரொம்ப அன்பான உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னோட குடும்பத்தையும் சரி, சுத்தி இருக்கிற சொந்தக்காரர்களையும் சரி, தன்னோட அன்பாலேயே அரவணைச்சு கொண்டு போவாங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப ஈஸியா பழகிடுறதுனால இவங்களுடைய நட்பு வட்டம், அதாவது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் எப்பவுமே ரொம்ப அதிகமா இருக்குங்க. இத்தனை நல் குணங்களை கொண்டுள்ள ரிஷபம் ராசி அன்பு உள்ளங்களே, எல்லாரும் ஆரோக்கியமா நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையிலையும் எங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சொன்னா இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல நாங்க எப்படி ஆரோக்கியமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா ரிஷபம் ராசிக்காரர்களே, மனச தளர விடாதீங்க. இந்த கஷ்டத்தை எல்லாம் நீங்கள் சந்தோஷமா, உற்சாகமா, தைரியமா எதிர்கொள்ளலாம். தளர விடாதீங்க. இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாம் இந்த மாதத்தில ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக அப்படியே மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில் இவ்வளவு நாள் நீடிச்ச துன்பங்கள், தீராத பிரச்சனைகள் எல்லாம் இனிமேல் காணாமல் போகப் போகுது. ரொம்ப நாளா தள்ளி போயிட்டு இருந்த அந்த சுப காரியம், அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு இனிமேல் கை கூடி வரப்போகுது. திருமணம் நடக்கப் போகுது. உங்களுடைய உடல்ல இருந்த நோய்கள், பிணிகள் எல்லாம் இனிமேல் காணல் நீராய் மெல்ல மெல்ல மறையப் போகுது. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், அதாவது உடல்நிலை ரொம்பவே சிறப்பா இருக்க போகுது. ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குற தம்பதிகளுக்கு இனிமேல் மழலை செல்வம் கிடைக்கப் போகுது. உங்க கையில் பணப்புழக்கம் முன்னை விட அதிக அளவில் இருக்கப் போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மன நிம்மதியும் சந்தோஷமும் நிரந்தரமா கிடைக்கப் போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே உங்க வாழ்க்கையில துளி கூட இடமே கிடையாதுங்க. இந்த தை மாதத்தில நம்மளோட ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி பலவிதமான அதிர்ஷ்டத்தை அள்ளித் தரப்போகுது. தொழில் வளர்ச்சி ரொம்பவே சிறப்பா இருக்க போகுது. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, கை நிறைய சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கப் போகுது. மொத்தத்துல பணவரவு பன்மடங்கு அதிகரிக்கப் போகுது.
தை மாதத்துல ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக போகுது, ஜெயமாக போகுது. அவங்க எதை தொட்டாலும் அதிர்ஷ்டம் அவங்கள தேடி வரும். குறிப்பா சொல்லணும்னா இந்த அலங்கார பொருட்கள், ஆடம்பர சோபாக்கள், ஹோம் டெக்கரேஷன் அதாவது வீட்டு அலங்காரம் மற்றும் ஆபீஸ் டெக்கரேஷன் போன்ற தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பொற்காலம்னு தான் சொல்லணும். அதிர்ஷ்டம் கூடி வரதுனால வேலை இல்லாதவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல வேலை அமையும். ஏற்கனவே பணியில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. எப்பவுமே தெய்வம் நல்லவர்களுக்கு மட்டும்தான் உதவி செய்யும். அதே போல ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இப்போ அதிர்ஷ்டம் தேடி வருது. வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத பல பாசிட்டிவான மாற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் உங்கள பழி சொன்னவங்க, நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு தப்பா நினைச்சவங்க முன்னாடி நீங்க ரொம்ப கெம்பீரமா நல்லா வாழ்ந்து காட்டுவீங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறதுனால காதலர்களுக்குள்ள காதல் இன்னும் பலப்படும், காதல் வளரும். மனைவி பற்றிய ஒரு அழகான சிந்தனை உங்களுக்குள்ள வரும். ஒருவேளை மனைவிய பிரிந்திருந்தீங்கன்னா அவங்கள பற்றிய நினைவுகள்ல பாட்டு பாடுவீங்க, கவிதை எழுதுவீங்க. அடுத்ததா வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த யோகம் இப்போ கை கூடி வரும். குறிப்பா சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு வேலை நிமித்தமா போக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்கள சுத்தி சுத்தி வரும். லட்சுமி யோகம் உங்களுக்கு அடிக்கப் போகுது. கிரிப்டோ கரன்சியில முதலீடு செஞ்சவங்களுக்கு எதிர்பாராத நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டிருந்தா போட்ட பணத்தை விட நிறைய லாபம் கைக்கு வரும். ரிஷபம் ராசிக்காரர்களுடைய வறுமை நிலை இதோட ஒழிய போகுது. சனி பகவான் லாப சனியா மாறுறதுனால தொழில்ல அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம், புதிய கடைகள் திறக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல வரும். தொழில்ல நல்ல முன்னேற்றம், அதாவது அபிவிருத்தி ஏற்படும். இதுவரைக்கும் யாருக்காவது கடன் கொடுத்திருந்து அது திரும்ப வராம இருந்தா அந்த கடனை இப்போ வசூல் செஞ்சு அத வச்சு நகை வாங்குவீங்க. அந்த நகைய முதலீடா வச்சு ஒரு கடைய அஞ்சு ஆறா மாத்துறது எப்படிங்கிற அந்த பிசினஸ் ஐடியாவை யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். கெட்டதுங்க பேங்கிற பேச்சுக்கு உங்ககிட்ட இடமே இல்லைங்க. இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனச போட்டு வாட்டிட்டு இருந்த கவலைகள் எல்லாம் குறைய போகுது. வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புத்துயிர் பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல சுப செய்திகள், சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். இதுவரைக்கும் தடைப்பட்டு நின்ன வேலைகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக விறுவிறுப்பா நடக்கத் தொடங்கும். பணவரவு மேம்படும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும்.
ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலமா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மத்தவங்க மத்தியில உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ள மறைந்திருந்த திறமைகள் இப்போ வெளியில வரும். வேலை மற்றும் வியாபாரத்தில சூப்பரான வாய்ப்புகள் கதவை தட்டும். தேவையில்லாத, உங்களுக்கு செட்டாகாத உறவுகள் தானாகவே உங்க வாழ்க்கைய விட்டு விலகிடுவாங்க. உங்க மன உறுதி அதிகமாகும். முக்கியமா உடல் நலத்தில நல்ல முன்னேற்றம் தெரியும். பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஆன்மீகத்தில ஈடுபாடு அதிகமாகும். உங்க லைஃபுக்கு தேவையான சரியான முடிவுகளை நீங்களே தைரியமா எடுக்க தொடங்குவீங்க. நீண்ட நாள் ஆசைகள் ஒவ்வொன்னா நிறைவேற சந்தர்ப்பங்கள் வரும். ஒரு தெளிவான மனநிலை உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் சின்ன சின்ன வழிகள்ல உங்களுக்கு கை கொடுக்கும். உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த மாசம் நிறைவேற போகுதுங்க. ஒரு காலத்துல உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள உங்கள தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப அருமையான வாழ்க்கையா அமையப் போகுது. சரி, அதே சமயம் இந்த தை மாதத்தில நீங்க எதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு பார்த்துடலாம். எந்த விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. அதை தவிர்ப்பது நல்லது. மத்தவங்க கிட்ட பேசும்போது கோவப்படாம வார்த்தைகளை ரொம்ப நிதானமா பேசி பழகிக்கோங்க. பண விஷயத்துல தேவையில்லாத திடீர் செலவுகளை குறைச்சுக்கோங்க. கடனன் கொடுக்கறதுலயோ இல்ல வாங்குறதுலயோ ரொம்ப கவனமா இருங்க. யார்கிட்டயும் வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாம். அதனால தவறான புரிதல் வராம தெளிவா பேசிடுங்க. உடல் நலத்தை ஒருபோதும் அலட்சியம் செய்ய வேண்டாம். சரியான நேரத்துக்கு தூங்குங்க. தூக்கத்தை குறைச்சுக்காதீங்க. முடிஞ்சு போன பழைய பிரச்சனைகளை மறுபடியும் கிளறி மனச கஷ்டப்படுத்திக்காதீங்க. உங்களோட பர்சனல் விஷயங்களை, ரகசியங்களை யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. சோஷியல் மீடியா, அதாவது சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை போடாம இருக்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழகாதீங்க. முக்கியமா எந்த ஒரு அக்ரிமெண்ட்லயும், அதாவது கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமா படிச்சு பார்த்து போடுங்க. யாருக்கும் ஈஸியா வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. பழைய கசப்பான நினைவுகள்ல சிக்கிக்காம எதிர்காலத்தை யோசிங்க. பொறாமைப்படுறது, மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பாக்குறது, இதையெல்லாம் தவிர்த்திடுங்க. வெளியூர் பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. உங்க அப்பா அம்மா மற்றும் பெரியவங்களோட அறிவுரைக்கு மதிப்பு கொடுங்க. சில இடங்கள்ல முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு கத்துக்கோங்க. அப்பதான் நீங்க தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்காம இருக்க முடியும்.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த தை மாதம் இன்னும் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய சில எளிய பரிகாரங்களை பார்ப்போம். தினமும் காலையில சூரிய பகவானுக்கு ஒரு தாமரை மலர் சமர்ப்பிங்க. இல்லன்னா தண்ணீராவது அர்ப்பணை செய்யுங்க. அப்போ ஓம் சூரியனாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. இதனால உங்களுக்கு வேலையில நல்ல மதிப்பும் தன்னம்பிக்கையும் உயரும். அடுத்ததா சிவபெருமான் வழிபாடு. திங்கட்கிழமைகள்ல சிவன் கோயிலுக்கு போய் பால், தீர்த்தம் இல்லனா வில்வம் கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லுங்க. இதனால மன அமைதி கிடைக்கும், திருமண தடை நீங்கும், பண நெருக்கடி தீர. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாய்க்கு நெய்விளக்கேத்தி பச்சை பயிறு தானமா கொடுங்க. இதனால பண வரவு அதிகரிக்கும், கடன் சுமை குறையும். கண் திருஷ்டி மற்றும் தடைகள் விலக சனிக்கிழமைகள்ல ஒரு எலுமிச்சை பழம், கொஞ்சம் எள், அப்புறம் ஏழு மிளகு எடுத்து வீட்டு வாசல சுத்தி போடுங்க. கருப்பசாமிக்கு தீபம் ஏத்துங்க. எதிர்மறை சக்திகள் எல்லாம் ஓடிடும். குடும்பத்துல அமைதி நிலவ. வியாழக்கிழமைகள்ல பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை இல்லனா பழங்கள் கொடுங்க. வசதி இல்லாத குழந்தைகளுக்கு உணவு தானம் செய்யுங்க. திருமணம் மற்றும் காதல் பிரச்சனைகள் தீர. வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் கோயிலுக்கு போய் வெள்ளை நிற பூக்களால அர்ச்சனை செய்யுங்க. உங்க திருமண தடை எல்லாம் காணாம போயிரும். வாழ்க்கையில இன்னும் நல்லதெல்லாம் நடக்க தினமும் காலையில முருகனை வேண்டிக்கோங்க. கடைசியா ஒரு சின்ன விஷயம். இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை மட்டும் சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்சவங்க கூட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இனி உங்க வாழ்க்கையில கவலைக்கு இடமே இல்ல. இவ்வளவு நாள் இருந்த மன உளைச்சல் எல்லாம் நீங்கி ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழப் போறீங்க. நம்ம ரிஷபம் ராசிங்கிறது ராசி மண்டலத்திலேயே இரண்டாவது ராசி. இதுல கார்த்திகை இரண்டு மூன்று நான்கும் பாதம், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டுக்கும் பாதங்கள் அடங்கும். இந்த ராசியோட அதிபதி சுக்கிர பகவான். உங்களுக்கு நட்பு ராசிகள்னு பார்த்தா மிதுனம், மகரம், கன்னி மற்றும் கும்பம். ரிஷபம் ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு லட்சியத்தோட குறிக்கோள் மாறாம வாழக்கூடியவங்க. சமுதாய மாற்றத்துக்காக ஓயாம உழைக்கக்கூடிய நீங்க இனி வர காலத்துல உங்களோட உழைப்புக்கு ஏத்த லாபத்தை கண்டிப்பா பாப்பீங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிய உணவோ மருந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த உதவிய நீங்க செய்யும்போது நீங்க தெரியாம செஞ்ச பாவங்கள் கூட குறைஞ்சு உங்க எண்ணம் போல உங்க எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா அமையும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.